அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழவிருக்கக்கூடிய கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட நிலைகள் உருவாக போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு காலகட்டங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலையில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறத அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை அது ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கிரகங்களில் முக்கிய கிரகமாக விளங்கக்கூடிய சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி, செவ்வாய் பகவானினுடைய பெயர்ச்சி, குரு பகவானினுடைய உதயம், இப்படி நவ கிரகங்களில் முக்கிய கிரகங்களில் ஏற்படக்கூடிய இந்த அதிரடியான தாக்கம் அடுத்த 15 நாட்களுக்கு மிகப்பெரிய அளவில் வீரியத்தோடு தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. இந்த தாக்கமானது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே தென்படும் அப்படின்னு சொல்லலாம். அதில் சில ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரும், சில ராசிக்கு துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட நிலைகளில் எப்படிப்பட்ட மாற்றத்தை என்னென்ன விஷயங்களில் என்னென்ன பலன்களை கொடுக்க பெறப்போகிறது, அந்த பலன்கள் தங்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் ஏற்றத்தாழ்வை கொண்டதாகவே இருக்க பெற்றாலும் பெரும்பாலும் சாதகமான நிலையே தங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. இந்த நேரத்தில் எதெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ தங்களுடைய முயற்சிக்கு உடனடியான பலன் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். என்றோ செய்த முதலீடு தங்களுக்கு தக்க லாபத்தை இன்றைய காலகட்டத்தில் கொடுக்க பெறப்போகிறது. வீட்டில் சுபகாரிய நிகழ்வுகள் ஏற்பாடாகும். அடுக்கடுக்கான சுப விரயங்கள் உருவாக வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் செலவுகள் விஷயத்திலையும் கொஞ்சம் சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டியதாகவும் இருக்கலாம். செலவுகள் அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். விரயங்கள் அதிகமாகிறதுனால ஒரு புறம் உங்களுக்கு விரயங்கள் அதிகமாகிறதே அப்படின்ற ஒரு கவலை ஏற்படலாம். சேமிப்பு இதன் காரணமாக கரைய ஆரம்பிக்கும். அதனால செலவினங்கள் விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கண்ணும் கருத்துமா இருக்க பாருங்க. அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்துலையும் சரிங்க, ரொம்ப ரொம்ப உஷாராக கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. ஏன்னா ஆரோக்கியத்தில் பார்த்தோம் அப்படின்னா சிறு உடல் உபாதை ஏற்பட்டாலும் உங்களுக்கு மருத்துவ செலவுகளை அதிகரிக்க செஞ்சிடும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. நேரம் தவறி உணவு உண்பதையோ இல்லை வெளியில உணவுகளை சாப்பிட்றதையோ முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்து கொள்ளுங்க. முடிஞ்ச வரை நிறைய தண்ணீர் குடிக்க பாருங்க.
அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், முதியவர்கள், குழந்தைகள் அப்படி இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஆரோக்கியத்திலையும் சிறப்பு கவனத்தை செலுத்துங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களின் ஆரோக்கியத்தையும் நீங்கள் கவனத்தை செலுத்தணும். அதே மாதிரி பெண்கள் பொறுத்த வரைக்கும் தங்களையும் நீங்கள் கவனித்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம். குடும்பம், பிள்ளைகள், வேலை இந்த மாதிரி உங்களுடைய மற்ற சூழ்நிலைகளை எவ்வாறு நீங்கள் கவனித்துக் கொள்கிறீர்களோ அதற்கு நிகராக தங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலையுமே கொஞ்சம் சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்க. நேரம் தவறி உணவு உண்பதை தவிர்த்து கொள்ளுங்க. சரியான நேரத்திற்கு தூங்க வேண்டியது, ஓய்வு எடுக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக்கொண்டு செயல்பட பாருங்க. அதே மாதிரி தோழியர்களிடத்துல சிறு கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அவர்களிடத்துல பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள்ல கொஞ்சம் நீங்க கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அவர்கள் ஒரு சிறிதளவேனும் பொறாமை கொள்வாங்க. இதன் விளைவு அப்படிங்கிறது தேவையில்லாத சிக்கல்களை அவங்க உருவாக்க செய்வாங்க. மறைமுகமான எதிரிகளாக மாற ஆரம்பிக்கிறதுனால உங்களுக்கு சில பிரச்சனைகள் எழ வாய்ப்புகளும் இருக்கிறது. அதனால முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கவனத்தோடு நட்பு வட்டாரத்துல இருக்க பாருங்க. அதே மாதிரி புதிய நட்புகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. புதிய நட்புகளிடம் உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்து கொள்ளாதீங்க. மூன்றாவது நபரை குடும்ப விஷயங்களை தலையிட அனுமதிக்காதீங்க. நீங்களும் அவர்களுக்கு எந்த ஒரு கருத்தும் இல்லை ஆலோசனைகளையும் தற்போதைக்கு வழங்க வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி அவர்களுடைய விஷயத்திலையும் சரி, அது தனிப்பட்ட விஷயமோ குடும்ப விவகாரமோ இல்லை பணியிட சூழலை ஏற்படக்கூடிய விஷயங்களோ எதுவாக இருந்தாலும் மூன்றாவது நபரினுடைய விஷயங்கள்ல தலையிடுவதை தவிர்த்து கொள்ளுங்க. ஏதேனும் சக பணியாளர்கள் மத்தியிலேயோ இல்லை நட்பு வட்டாரத்திலேயோ குடும்பத்திலேயோ ஏதேனும் சின்ன சின்ன சலசலப்பு, கருத்து வேறுபாடு, விவாதம் எழுகிறதுனா நீங்க ஒதுங்கி சென்று விடுவது உங்களுக்கு தான் அது நல்லதுங்க. இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல் உருவாகலாம், பழியை தூக்கி உங்க மேல போட்டுடலாம். இதனால வீண் பழி ஏற்க வேண்டியதாகவும் இருக்கும், அவ்வ பெயர் உருவாகவும் காரணமா அமைஞ்சிடும். அதனால ஏதேனும் உருவாகிறது அப்படின்னா அதை ஆரம்பத்திலேயே தவிர்த்து வெளியே சென்று விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சாத்தியமாக வாய்ப்புகள் இருக்குங்க. வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய எதிர்பார்த்த செய்தி நற்செய்தியை ஏற்படுத்தலாம். திருமணம் மாணவர்களுக்கு இந்த ஒரு காலம் சுபமான காலம், மகிழ்ச்சி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள அவ்வப்போது சலசலப்பு ஏற்பட்டாலும் கூட நிம்மதிக்கு குறைவிருக்காத ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்ப சூழ்நிலை வந்து சுபமாக இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். மேலும் திருமணமாகாதவர்களாக நீங்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் திருமண வரன் தானாக அமையும். தங்களுக்கு பிடித்த உங்களுக்கு ஏற்ற துணை தங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இந்த காலத்தில் இருக்குது. வேலை இல்லாமல் திண்டாடி கொண்டிருப்பவர்களுக்கு முயற்சியின் அடிப்படையில் தங்களுடைய தகுதிக்கும் திறமைக்கும் கல்விக்கும் ஏற்ற நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலை கிடைக்க அதிகபட்சமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த நேரத்தை வந்து நீங்கள் தவற விடாதீங்க. உங்களுடைய முயற்சிகளையும் கைவிடாதீங்க. தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. நீங்கள் எதிர்பார்க்காத நல்லது ஒன்று இந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி யார் தடுத்தாலும் ஒரு சில விஷயங்களில் மாற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கிடைச்சே தீரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாற்றங்கள் வந்து நன்மையாகவே அதிகபட்சமாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் எதிர்பார்ப்புகள் வந்து பூர்த்தியாகவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னும் சொல்லலாம். இந்த நிலையில வந்து நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை மேற்கொள்கிறீர்களோ அது அனைத்துமே வந்து நல்லபடியாக முடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுங்க. குறித்த நேரத்தில் வந்து அனைத்து வேலைகளையும் வந்து நீங்கள் செய்து முடிச்சிடுவீங்க அப்படின்னும் சொல்லலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு நீங்கள் உயர் அதிகாரிகள் சொன்ன பணியை உடனுக்குடன் செய்து முடிக்கிறீங்க அப்படின்னா தங்களுக்கு நல்ல மரியாதையும் அவர்களினுடைய ஆதரவும் கிடைக்குங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கவலை வேண்டாம். தங்களுடைய சிறு தொழிலை விரிவாக தங்களுக்கு முதலீட்டுக்கான வங்கி கடன்கள் வந்து எளிதில் கிடைக்கப்படுவீங்க. அதற்கு உண்டான முயற்சியிலையும் ஈடுபடுவீங்க. குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் தாங்கள் அடகு வைத்து தங்கள் கணவருக்கு தந்த கடனை இந்த காலகட்டத்தில் ஒரு பகுதியை அடைத்து விடுவீங்க. ஒரு சில நகைகளை மீட்டும் எடுப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த நிலை என்ற அளவிற்கு சம்பளம் இருக்குங்க. ஒரு சிலருக்கு கதாநாயகர் வாய்ப்பு, அப்படி இல்லைன்னா அதற்கு இணையான வாய்ப்பும் கிடைக்கப்பெறலாம். மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தங்கள் சக மாணவர்களுடன் வெளியில செல்லும் போது மிகவும் கவனமுடன் இருக்கிறது நல்லது. வண்டி வாகனம் ஓட்டும் போது தாங்கள் வேகத்தை குறைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தங்களுடன் வேலை பார்க்கும் தங்கள் சக ஊழியர்களிடம் உத்தியோகஸ்தர்கள் சட்டென்ற சினத்தை காட்டாம சாந்தமாக அவர்களை அணுகிறது நல்லது. தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் தாங்கள் செல்லக்கூடிய ஊர்களில் தாங்கள் கவனக்குறைவாக இல்லாமல் தங்களுடைய உடைமைகளை பாதுகாப்புடன் எடுத்து செல்வ பாருங்க. பயணங்கள்ல ரொம்ப ரொம்ப பாதுகாப்பு அப்படிங்கிறது வந்து அவசியங்க. குடும்ப தலைவிகள், பெண்கள் இவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பிள்ளைகளினுடைய நலன்ல அக்கறை காட்டி அவர்களினுடைய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்ல பாடுபடுவீங்க. தேக ஆரோக்கியத்துல சற்று கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் எதிர்பார்ப்புகள் வந்து பூர்த்தியாக வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாக இருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள்ல சின்ன சின்ன இடையூறுகள் வந்தாலும் அது பெரிய அளவில் தங்களை பாதிக்க செய்யாது அப்படின்னும் சொல்லலாம். சக பணியாளர்கள் சக ஊழியர்களிடம் வந்து எந்த பாகுபாடும் இல்லாமல் இருக்கிறது தேவையற்ற பகையை வந்து ஏற்படுத்தாம இருக்குங்க.
ஏற்ற தாழ்வென பார்க்காம அவர்களுடன் சுமூகமாக பழகி வர்றதன் மூலமா பிரச்சனைகள்ல இருந்து நீங்க தப்பித்து கொள்ளலாம். அதே மாதிரி நீங்க மளிகை கடை வச்சிருக்கீங்க, சின்ன சின்ன பழக்கடை வச்சிருக்கீங்க, காய்கறி கடை வச்சிருக்கீங்க அப்படின்னா அதில் அந்த வியாபாரத்தில் ஈடுபடுறவங்களுக்கு லாபம் உயர வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரிகள் தங்கள் கொள்முதலை பெருக்கவும் செய்வாங்க. இதன் காரணமாக தங்களுக்கு சேமிப்பும் அதிகரிக்க செய்யலாம். அதே சமயம் கணவன் மனைவி இணைந்து செயல்பட்டு குடும்ப நலனுக்கு பாடுபடுவாங்க. இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால சிக்கன நடவடிக்கையை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தங்களுடைய திறமையை அதிகரிக்க ஒரு சிலர் கூத்துப்பட்டறையில் சேருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி சம்பளம் சரிவர வராமல், அதாவது காலம் தாழ்த்தி கொடுத்து வந்த சம்பளம் இனி மாத ஆரம்பத்திலேயே கிடைக்கப்பெறுவீங்க.